இங்கேருந்தே வரும். எங்கே இருக்குது குழி தோன்றப்பே பார்த்தீங்களா?
இந்தா உள்ள.
இல்லை யதார்த்தமா?
இல்லை, இப்போ இன்னைக்கு தான் வந்திருக்கு.
ஆ,
எப்படா வந்துச்சு? இப்போதான் பார்த்தீங்களா? நைட்டு நைட்டு வந்திருக்கும் போல.
இல்லை இந்த குழியில் தண்ணி இப்போ தான் வந்துச்சாப்பா? இல்லை நைட்டே இருந்துச்சு தோணுதுலேருந்து?
தண்ணி தோணுது ஊறுறதானே. மூணு நாலு நாளாக தண்ணி கிடக்குங்க.
ஆ
இது இப்போ இன்னைக்கு தான் வந்திருக்கு. நேற்று நைட்டு தான் வந்து விழுந்திருக்கு.
ஆ
கரெக்டாக சாக்குள்ளே போயிருக்கேன், கயிறு வந்துருச்சு.
ஆ
சாக்கோட கயிறு கட்டுக்கம்பியை போட்டு கட்டியிருந்தேன்.
ஆ ஆ ஆ
தண்ணி பாம்பு தானே?
ஆமாம், தண்ணி பாம்பு தான். யதார்த்தமாக தான். அப்போ நீங்களே பார்க்குறீங்க இதுக்குள்ளே என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இது பண்ணுறப்ப.
ஆமாம்.
ஆ இருந்து எடுத்தேன்.
ம்,
சரி, பார்த்து இது பண்ணி தோது பண்ணி எடுத்துக்கோ.
நான் எடுத்துக்கிறேன். ஆ எஸ்ண்ணே.
இல்லை இல்லை இது பண்ணிடு.
ம், இன்னொரு கடை. ஆ
இன்னொரு கம்பு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இன்னொரு கம்பு இருந்துச்சுன்னா அப்படி குறுக்க போட்டு ரெண்டையும் காலை வச்சு அமுக்கி பிடிச்சி விட்ருவோம்.
ஆ ஆ
சிரமம் தான் இல்லைண்ணா இந்த பாம்பு ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓடிக்கிட்டே இருக்குன்றீங்களா?
ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்கு. ஆழம் இவ்வளோ தான் இருக்கா?
இல்லை, ஆள் அவ்வளோதான், அரை அடி தான் இருக்கும்.
இந்த இந்த ஒரு இது ஒரு இது நான் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன்.
ஆ
இன்னொன்று குறுக்க போட்டு விட்டோம்னா ரெண்டு அப்படியே அழகாக நான் கையில இருந்தே பிடிச்சி விட்டுருந்தேன்.
அண்ணா, ஒரு கம்பு மட்டும் எடுத்து கொடுங்கண்ணே.
அப்புறம் மேலே போயிடுச்சுன்னா வெளியில் வந்துட்டு கூட எடுத்துக்கணும்.
ம்
ஃபுல்லாக எடி எடுத்தோன்னா கஷ்டமாக இருக்கும்.
ம்
எடுக்கிறீங்களா?
இந்த ஒரு நிமிஷம்ண்ணே. ஆ
பயப்படாத, நான் தான் நான் தான் ஒன்றும் இல்லை, காப்பாற்றலாம். கண்டிப்பா. என்ன கிடந்தீங்க?
அண்ணே, ஏதாவது எடுத்து கொடுங்க. சாக்குக்கு எடுத்துட்டு வாண்ணே.
உள்ளே போடுங்க வந்து
இல்லை இல்லை இல்லை, இருங்க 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 இருங்க, வரேன் வரேன் இருங்க வரேன்.
சாக்கு எடுத்துட்டு வாண்ணே.
பயப்படாத பயப்படாத, இருங்க இருங்க, இருப்பா இருப்பா.
உள்ளே போடுங்க போடுங்க உள்ளே விடுங்க.
இல்லை இல்லை இருண்ணே இருண்ணே
திருப்பி திருப்பி
தண்ணி பாம்பு தான், ஒன்றும் பண்ணாதண்ணே,
இருண்ணே இருண்ணே, ஒன்று பயப்படாம போ.
அவ்வளவு குத்து குத்துனே ஒரு அடி அடி ஒரு அடி விடுங்க.
ஆ
மரத்தை வச்சு அவ்வளோ அடி அடிச்சு.
தொடவே விடாதண்ணா.
பார்த்துருங்க
இரு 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 எதுக்கு பயப்படுறேன்? பாருங்கள், ரொம்ப நாள் ஆச்சு இந்த பாம்பை பார்த்து. இது ஒரு தண்ணி பாம்பு. இது பேர் ஆலிவ் கீல் பேக். ஸோ இதுதான் ரொம்ப சாதுவான தண்ணி பாம்பு. ஸோ இந்த பாம்பை தான் நினச்சிக்கிறீங்க. இப்போ வர தண்ணி பாம்புலாம் ரொம்ப மோசம், பயங்கரமாக தவி தவி கடிக்கும். ஸோ இதெல்லாம் இப்போ ரொம்ப அரிதாயிடுச்சு இந்த தண்ணி பாம்பு பார்த்தீங்கன்னா. ஸோ பாருங்கள் எவ்வளோ எல்லோவாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ பார்க்குறீங்கன்னா நம்ம வந்து பாலசுப்ரமணிய நகரில் இருக்கோம். ஸோ அங்கே வந்து வீடு கட்டுற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த பில்லர் குழியில் வந்து இந்த பாம்பு உள்ளே இருக்கிறத பார்த்துட்டு கால் பண்ணாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அரிய வகை பாம்பாயிருச்சு இப்போ. ஸோ முன்னொரு காலத்தில் தண்ணி பாம்பு அப்படின்னா எல்லாருமே ஈஸியாக போய் பிடிச்சி அடிச்சிடுறது, பயம் விஷம் இல்லைன்னு சொல்லிட்டு பயம் இல்லாமல் பிடிக்கிறது. அந்த மாதிரி அடிக்கடி இந்த பாம்பு பார்ப்பீங்க. இந்த அடியில் வந்து பார்த்தீங்களா எல்லோவாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த எல்லோ வித்து ஆரஞ்சு ரெட் கலர்லலாம் வரும் இந்த பாம்பு. ஸோ இது ரொம்ப ஒரு சாதுவான பாம்பு. ஆனால் இப்போ வர தண்ணி பாம்புகள் வந்து ரொம்ப மோசம். ஆனால் மக்கள் வந்து இது மாதிரி தான் அந்த பாம்பு இருக்கும்னு நினச்சிட்டு தண்ணி பாம்பு பிடிக்கிற இடத்துலாம் தண்ணி பாம்பு தான் அப்படின்னு கேஷுவலாக பேசுவாங்க. ஆனால் விஷமான பாம்புகளை கூட ஈஸியாக கையாண்டுறலாம். இந்த இப்போ வர செக்குடு கீல் பேக் அந்த பாம்பு வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கும் அந்த பாம்பு. ஸோ அதனால் என்ன பாம்பு விஷம் இருக்குது விஷம் இல்லை எல்லாம் தெரிஞ்சு தான் கையாளணும் நிறைய. ஸோ ஆலிவ் கீல் பேக்குங்க, இது ஒரு தனி பாம்பு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த தனி பாம்புலாம் பிடிச்சிட்டு. ஸோ இது பார்க்குறதே ரொம்ப அரிதாக இருக்குது. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக எல் அதனுடைய அடிப்பகுதி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோவாக இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க தங்கக்குட்டி. போகலாமாப்பா?
இல்லைண்ணே, சும்மா ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். பிசிசிஐ போட போகிறோம். அதுக்கடுத்து மேட்டா போட்டால் காங்கிரீட் மேட் காங்கிரீட் ஆகும். நீ அதை ரெடி பண்ணுப்பா.
ஆ ஆ
விளையாட்டு வீட்டுக்கு கொண்டு வரியா?
அவரை கடிக்காதா?
அவரை கடிக்காத, அவர் ஃப்ரெண்டு. அதுக்கு நீ ஃப்ரெண்டா? நீ கல்லை தூக்கி கொல்ல பார்த்தவன். கொஞ்சம் இருட்டுக்கு போயிடுவானே, செட்டுக்குள்ளே போயிருமா?
இந்த வரேன். இல்லைப்பா, இந்த வரேன்ப்பா, ஒரு நிமிஷம்.
ம், அவ்வளோதான்.